விஜய்கிட்ட என்ன பிரச்சனைன்னா, ஒவ்வொரு சீனுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு 2 மாதம் 3 மாதம் டைம் எடுக்கிறாரு. ஸ்க்ரீன் பிளேயர் ரிஹர்சல் பார்க்குறாங்க. ரிஹர்சல் பார்த்ததுக்கப்புறம் மானிட்டர் பண்ணுறாங்க. மானிட்டர் பண்ணதுக்கப்புறம் தான் அவர் ஷூட்டிங்க்கே வர்றாரு. அந்த இடத்துல இந்த டைலாக் சொன்ன உடனே அந்த ஷாட்டுக்கு ரெடி ஆகிக்கணும். அதுதான் சிறந்த நடிகருக்கு அடையாளம். அம்பேத்கர் புத நூல் வெளியிட்டு உடனே சொல்கிறதுக்கு 3 மாதம் ஆச்சு. அதுக்கப்புறம் 3 மாதம் கழிச்சு வந்து பரந்தூர்லேருந்து விமான நிலையத்துக்கு ஒரு போராட்டம் நடத்தினாரு. அவங்களுக்கு நம்ம முதலாளியாக ஏற்று பேசிவிட்டு ஓடி போயிட்டார். அதுக்கப்புறம் உடனே போய் ஷூட்டிங்கு போயிட்டாரு. அப்புறம் மறுபடியும் போவார்.
இப்ப சமீபத்துல எடுத்த கருத்து கணிப்புல கூட 2வது இடத்துல இருக்காராமே.
அதாம்மா, முதல் இடத்துல இருக்கிறவருக்கு ரெண்டாவது இடத்துல இருக்கிறவருக்கு வித்தியாசத்தை பார்த்தீங்களாங்கிறதா கேள்வி. என்னுடைய மார்க்கு 85, ரெண்டாவது இடத்துல இருக்கிறவருடைய மார்க் வந்து 5. சூன்யம் வந்திருக்குதுமா. எதிர்கட்சி தலைவர்கள் ஆளுங்கட்சியினுடைய பலவீனத்தை எடுத்துக்கிட்டு போய் மக்கள்கிட்ட சொல்லி அதை ஓட்டாக்குற சக்தி இருக்கக்கூடிய தலைவர்கள் தமிழ்நாட்டில் இல்லைங்கிறது தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு பிடிச்சிருக்கிற மிகப்பெரிய சாபக்கேடு. ஸ்டாலின் எனக்கு பிடிக்காது, வேற ஆட்சி வரணும். சரி, யாரு? பழனிசாமி. ஐயோ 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 ஐயோ, இவர் இல்லைன்னா அவர் ஐயோ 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 அவரே இருக்கட்டும், அவரே பயந்து போய் போடுறாங்க ஸ்டாலின். விட்டா ஒரு ஆள் வர்றாரு, 7 தடவை கருக்கழிப்பு படைத்து உலக சாதனை படைத்திருக்கேன்ட்டு வர்றாரு. அவர் எப்படி தேர்ந்தெடுக்கு?
கிராம சபை கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா 100 நாள் வாய்ப்பு திட்டத்திற்கான ஆர்ப்பாட்டம் அப்படின்ற மாதிரி கிரியேட் பண்ணிட்டாங்க. திமுக உண்மையிலேயே வந்து நாடகம் தான் நடத்துதா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க.
நாடகமாக நடத்துறாங்களா? அது நாடகம்னு சொல்லி ப்ரூவ் பண்ணும்ல, அது கூட யோகிதை இல்லையே. கவர்னருக்களை தான் யூனிவர்சிட்டி இருக்குன்னு கூட தெரியாமல் இவரே சவுக்கு எடுத்து அடிச்சுக்கிட்டு நீதி வேணும்னு கேட்குற ஆள், அந்த மாதிரி ஒரு ஆளை வச்சுக்கிட்டு தலைவர்னு சொல்லி போட்டு வச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஐபிஎஸ் படித்ததா வேற சொல்றீங்க. இந்த பேசிக் நாலேஜ் கூட இல்லாத ஒரு ஆளை வந்து எதிர்கட்சி தலைவரை வச்சுக்கிட்டு தான் நம்ம என்ன பண்ணுறது?
ஆனா ஒருவேளை இந்த கூட்டணி வந்து ஒன்னாயிடுச்சு அப்படின்னா அது வந்து திமுகவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தும்.
எலெக்ஷன்லேயே நிற்காதவர், கட்சி ஆரம்பித்து என்ன பண்ணாருன்னு கூட தெரியாதவர், தேர்தலையே புறக்கணிக்கிறவர், இந்த கூட்டமெல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு எதிர்கட்சி கூட்டணி ஒன்றா சேர்ந்துன்னா என்னம்மா? விஜய்க்கு டைம் எடுக்குது. விஜய்கிட்ட என்ன பிரச்சனைன்னா, ஒவ்வொரு சீனுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு 2 மாதம் 3 மாதம் டைம் எடுக்கிறாரு. டைலாக் எழுதுறாங்க, அதுக்கப்புறம் ஸ்க்ரீன் பிளே எழுதுறாங்க, ஸ்க்ரீன் பிளேயை ரிஹர்சல் பார்க்குறாங்க. ரிஹர்சல் பார்த்ததுக்கப்புறம் மானிட்டர் பண்ணுறாங்க. மானிட்டர் பண்ணதுக்கப்புறம் தான் அவர் ஷூட்டிங்க்கே வர்றாரு. அதுக்கு 3 மாதம் ஆகுது. ரொம்ப லேட்டு. டப்பு டப்புன்னு இது பண்ணணும். அந்த இடத்துல இந்த டைலாக் சொன்ன உடனே அந்த ஷாட்டுக்கு ரெடி ஆகிக்கணும். அதுதான் சிறந்த நடிகருக்கு அடையாளம். விக்கிரவாண்டியில் ஒரு மாநாடு நடத்துறீங்க, அதுக்கப்புறம் 3 மாதம் ஆளை காணும்.
அந்த வேகம் வந்து தவெக தலைவர் விஜய் கிட்ட இல்ல.
அதான் 3 மாதம் ஆளை காணும். அதுக்கப்புறம் வந்து அம்பேத்கர் புத நூல் வெளியிட்டு உடனே சொல்கிறதுக்கு 3 மாதம் ஆச்சு. அதுக்கப்புறம் 3 மாதம் கழித்து வந்து பரந்தூர்லேருந்து விமான நிலையத்துக்கு ஒரு போராட்டம் நடத்துறாரு. அவருக்கு யாரோ சொல்லியிருக்காங்க தமிழ்நாடு அரசாங்கம் நடத்துதுன்னு. விமானம் ஓட்டுறது ஒன்றிய அரசுங்கிறதே அவருக்கு தெரியுது. அதுவே தெரியாமல் இவர் மட்டும் வந்து பேசிட்டு அவங்கள நம்ம முதலாளியாக ஏற்று பேசிவிட்டு ஓடி போயிட்டார். அதுக்கப்புறம் உடனே போய் ஷூட்டிங்கு போயிட்டார். அப்புறம் மறுபடியும் போகிறார்.
ஒவ்வொரு இதுக்கும் 3 மாதம் எடுத்துக்கிட்டால் எப்படிமா அரசியலில் வர முடியும்?
இப்போ நீங்க சொல்லும் போதுதான் அவர் பேசின பேச்சு ஒண்ணு ஞாபகம் வருது. என்ன அப்படின்னா, அந்த கடைசி நேரத்துல இந்த தேர்தலை வந்து ஒரு வித்தியாசமான ஒரு களமா இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
அது அந்த சினிமா ஸ்டைலு. கடைசி ஓரில் வில்லனாக காட்டிக்கிட்டே வந்து கடைசி சீனில் வந்து அவன் தான் ஹீரோ அப்படின்னு காட்டுவாங்கல்ல, அந்த ஸ்டண்ட் ஒன்று அடிக்கிறது அவர் பிளான் பண்ணியிருக்காரு தெரியுது. பார்ப்போம் அரசியல் அது எடுபடுதான்னு பார்ப்போம்.
இந்த தவெக பொதுக்குழு கூட்டத்துல வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க. அதுல குறிப்பா ஆதவ் அர்ஜுனா அவங்க வந்து திருமாவை விமர்சிச்சு பேசியிருந்தாரு, விசிகா தலைவர் திருமா அவர்களை. ஸோ இந்த பேச்சை வந்து எப்படி பார்க்குறீங்க?
திருமாவளவனுக்கு இது மவுசர் நிறையா இருக்குதுன்னு தெரியுது. ஏன்னா அவரை எப்படியாவது திமுக கூட்டணியிலேருந்து வெளியே கொண்டு வரணுங்கிறதுல எல்லா கட்சியுமே பாஜக ஆதரவு கட்சிகள் பூராமே திருமாவளவன் மேலே கண் வைக்கிறாங்க.
இதனால அவருக்கு வலுவான,
அவருடைய நிலைமை பிரமாதமாக இருக்குதுன்னு தெரியுது. அவருடைய செல்வாக்கு மிக அதிகமாக இருக்குதுன்னு தெரியுது. அவர் அதை வச்சு அவர் வந்து சீட்டு கேட்கறதுல கூட பேரம் பேசலாம். மைட்டி சகல சக்தியும் வாய்ந்த ஒரு சர்வாதிகாரியான ஒரு அமித்ஷாவே வந்து திருமாவளவனுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாருன்னா அதை வந்து திமுக கிட்ட அதை பிரயோகப்படுத்தலாம். ஐடியா கொடுக்குறேன் நான்.
ஆனா இவர் எதிர் விமர்சனம் எதுவும் பெரிதளவுல திருமா அவர்கள் வந்து பண்ணலையே.
ஆமாம்மா, என்னை இந்திரனே சந்திரன்னு புகழ்றாங்க, ஆனந்தமாக கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், சந்தோஷம் தானே,
ஸோ கூட இருக்கிறவங்களே விமர்சிச்சிட்டாங்க, அது போதும், அதோட நின்றுட்டார்.
அவ்வளோதான். அவர் திருமாவளவனுக்கு வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஒரு அமித்ஷா போன்ற ஒரு சர்வாதிகாரியே வந்து உங்களை எப்படியாவது கூட்டணியிலேருந்து வெளியில் கொண்டு வரணும்னு இது பண்ணுற அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்குதுன்னா வாழ்த்துக்கள், நல்லபடியாக இருக்குது, அதை நல்லபடியாக பயன்படுத்துங்கிறத நம்ம சொல்ல முடியும்.
அதே மாதிரி அண்ணாமலை அவர்களை விமர்சிக்கும் போதும் கூட புலி ஆடுன்னு கம்பேர் பண்ணி பேசியிருந்தாரு. அதற்கு பெரிதளவுல அண்ணாமலை அவர்கள் கிட்ட இருந்து எந்த ஒரு பெரிய ரெஸ்பான்ஸும் வரலையே சார்.
யார் பேசுனது?
ஆதவ் அர்ஜுனா வந்து அவருடைய தலைவரை புலி அப்படின்னும்.
சரி, அவர் அதுக்காக தான் அவர் வச்சுருக்காங்க. பாடி பரிச்சில் பெறுகிற புலவர் ஆதவ அர்ஜுனா நேற்று உள்ள திமுகவில் இருந்தார். அவர் இல்லாத கட்சியே கிடையாது. எங்கே அந்த என்ன வளைஞ்ச காட்டில் சுற்றுற குருவிங்கிற மாதிரி இருப்பாங்க, அந்த மாதிரி ஆள் அவர். எங்கே இது இருக்குதோ அந்த இடத்துக்கு போயிடுவார். அங்கே போய் இப்போ வந்து தாவேக்காவில் இருக்கார். இதுக்கு முன்னாடி அதிமுகவில் இருந்தார், திமுகவில் இருந்தார், எல்லா கட்சியிலும் இருந்திருக்காரு. இன்றைக்கி இங்கே இந்த இடத்துல இது பண்ணுறதுக்கு அந்த வசனங்களை அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் போய் சீரியஸாக எடுக்க வேண்டியது.
இப்ப சேகர் பாபு அவங்க வந்து விமர்சிக்கும் போது தவழ்ற குழந்தை அப்படின்ற மாதிரி விமர்சிச்சிருந்தாரு. இந்த தவெக வந்து தவழ்ற குழந்தை அடுத்து வின் பண்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கா?
தவழ்ற குழந்தை ஓட ஆரம்பிக்கணும், அதையும் யோசிக்கணும். என்னை பொறுத்தவரையில் என்னன்னாக்கா, விஜய்க்கு நீங்கள்லாம் எவ்வளோ பேர் வந்து எல்லா விளம்பரமெல்லாம் கொடுத்து அவரை எவ்வளவோ தூக்கி விட்றீங்க, அதை அவர் பயன்படுத்திக்கிட்டு வரலாங்கிறது தான் என்னுடைய ஆவல். ஏன்னா தமிழ்நாட்டில் போய் இப்போ ஒரு பெரிய சூன்யம் உண்டாயிருக்கு அரசியலில். எதிர்கட்சிகள் இல்லை, எதிர்கட்சிகளே இல்லை. அதுதான் நிலைமை. ஸ்டாலினுக்கு இருக்கிற பெரிய பலகீனமே அதுதான். அவர் ஏற்று நிற்கிறதுக்கு ஆளை காணும். யாருக்கிட்ட சண்டைக்கு போவார்?
ராவணனுக்கு பேர் வரணும்னா ராமன் வரணும், ராமனையே காணும்.
ஆனா ஒருவேளை இந்த கூட்டணி வந்து ஒன்னாயிடுச்சு அப்படின்னா அது வந்து திமுகவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே.
எலெக்ஷன்லேயே நிற்காதவர், கட்சி ஆரம்பித்து என்ன பண்ணாருன்னு கூட தெரியாதவர், தேர்தலையே புறக்கணிக்கிறவர், இந்த கூட்டமெல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு எதிர்கட்சி கூட்டணி ஒன்றா சேர்ந்துன்னா என்னம்மா?
இப்ப சமீபத்துல எடுத்த கருத்து கணிப்புல கூட 2வது இடத்துல இருக்காராமே விஜய் அவர்கள்.
யாரு? அதாம்மா, முதல் இடத்துல இருக்கிறவருக்கு ரெண்டாவது இடத்துல இருக்கிறவருக்கு வித்தியாசத்தை பார்த்தீங்களாங்கிறதா கேள்வி. என்னுடைய மார்க்கு 85, ரெண்டாவது இடத்துல இருக்கிறவருடைய மார்க் வந்து 5. அவர் ரெண்டாவது இடத்துல தான் இருக்கார், 5 மார்க் தான் வாங்கியிருக்கிறார். அது என்ன பிரயோஜனம்? ஈரோடு தேர்தலில் என்னமாச்சு? ஏற்று நின்று அத்தனை பேரும் டெபாசிட் போயிடுச்சு. அப்புறம் என்னத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க? உங்களுக்கு எவ்வளோ வாய்ப்புகள் வந்து கட்சி ஆரம்பிச்சதுக்கு பிறகு விக்கிரவாண்டியில் எலெக்ஷன் வந்தது, ஈரோடு எலெக்ஷன், 2 எலெக்ஷன் வந்தது. நின்று இருக்கலாம் இல்லை, ப்ரூவ் பண்ணியிருக்கலாம் இல்லை, தெரிஞ்சிருக்கும் இல்லை, என்னவா தான் இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சிருக்கும் இல்லை, ஒன்றுமே எல்லாம் போயிட்டீங்க.
இன்னொரு பக்கம் வந்து தவெக வந்து 17 தீர்மானங்கள்லாம் வந்து நிறைவேற்றியிருந்தாங்க. அதுல முக்கியமா இந்த தொகுதி மறுசீரமைப்பு பத்தியும் பேசியிருந்தாங்க. அண்ணாமலை வந்து விஜய் அவர்களை விமர்சிக்கும் போதும் 1973 நடந்த தொகுதி மறுசீரமைப்பு குறித்து வந்து பேசியிருக்கிறாரு. அந்த நேரத்துல வந்து ஆட்சியில இருந்தது காங்கிரஸ் தான். ஸோ மறைந்த முதல்வர் கருணாநிதி தான் ஆட்சியில இருந்தாரு. ஸோ அந்த நேரத்துல வந்து ஏன் முதல்வர் கருணாநிதி வந்து ஒரு தொகுதி கூட வாங்கி கொடுக்கல அப்படின்ற மாதிரி பேசியிருக்கிறாரு. அது எப்படி?
இருந்த தொகுதி குறையிலையே. நேரு காலத்தில் வந்தது அது டீலிமிட்டேஷன் அப்போ தான் வந்தது. டீலிமிட்டேஷன் அந்த தொகுதி சீரமைப்பு இதில் வந்து எங்கள் அண்ணன் வந்து உறுப்பினராக இருந்தார், ராஜாராம். அந்த தொகுதி மறுசீரமைப்பில் வந்து எல்லாத்தையும் வேணுங்கிற மாதிரிலாம் போட்டு இவங்க கேட்டு பண்ணிக்கிட்டாங்க. திமுகவுடைய வெற்றிக்கு அது ஒரு மிக முக்கிய காரணமாக இருந்தது. அவங்களுக்கு வலுவாக இருக்கிற மாதிரி தொகுதிகளை எல்லாம் மாற்றிக்கிட்டாங்க. மாற்றிக்கிட்டு இது பண்ணால் அதில் காங்கிரஸ் அதில் கோட்டை விட்டாங்க. அதை அவங்க பெருசாக எடுத்துக்கல. அந்த சமயத்தில் 40 இருந்த சீட்டு 38ஆக குறைச்சாங்க. குடும்ப கட்டுப்பாடு இதனால் வந்து ஜனத்தொகையின் அடிப்படையில் 2 சீட்டு குறையுது அப்படின்ட்டாங்க. நேரு பிரதம மந்திரி, எங்கள் அண்ணன் தான் பேசினார். அவர் நாடாளுமன்றத்தில் அவர் செஞ்ச மிகப்பெரிய பேச்சு அதுதான். ஒன்றிய அரசு சொன்ன திட்டத்தை நாங்கள் ஒழுங்காக கடைபிடித்து நிறைவேற்றியதற்காக எங்களை நீங்கள் பாராட்டாவிட்டால் போகிறது, எங்களுக்கு தண்டனை கொடுத்திருக்கிறீர்கள். It is very strange, the law abiding people of India are punished by its own government for implementing the policy of the central government அப்படின்னார். நேரு அப்படியே இப்படி பார்த்தார். ரூமுக்கு வர சொல்லிட்டார். அவரும் செழியனும் தான் போனாங்க. என்ன சொல்றீங்கன்னாரு. குடும்ப கட்டுப்பாடு இது பண்ண சொன்னால் எங்கள் பாப்புலேஷன் குறைஞ்சி போச்சு, கடைசியில் எங்கள் 2 சீட்டை குறைச்சா என்ன அர்த்தம் அப்படின்னாரு. இவ்வளோதாம்மா பேசுறது, ஒன்றும் பெரிய தீர்மானம். தமிழ்நாட்டின் சீட்டு குறைக்கிறது அந்த 40 46 உடனே அடுத்த செகண்ட் முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு போராட வேண்டியிருக்கு.
நீ போராட வேண்டியது. அவங்களுக்கு தெற்கு பகுதியில் அவங்களுக்கு ஒரு சீட்டு கூட வராதுன்னு தெரியுமா? பாஜகவை பொறுத்தவரை அவங்க தெளிவாக இருக்காங்க. விந்திய மலைக்கு கீழே அந்த கட்சி இல்லை, ஒரு ஓட்டு கூட விழுவாது. அவங்களுடைய எண்ணிக்கை, நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை குறைச்சிட்டா நீ ஜெயிச்சா என்ன, தோத்தா என்ன? தென்னாட்டில் இருக்கிற அத்தனை பேரும் சேர்ந்து வந்து 200 சீட்டு, வடநாட்டில் இருக்கிற எல்லாரும் சேர்த்தா 400 சீட்டு. நீ காட்டு கத்து கத்துனாலும் ஒன்றும் நடக்காது. நிர்மலா சீதாராமனை போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க எதிர்கட்சிகள். கேட்கறதுக்கு அப்படியே பரிதாபமா இருக்குது. அவர் மொய்த்ரான்னு ஒரு வங்கப்பிரதேச பொண்ணு, அந்த அம்மாவை இப்படிதான், அந்த அம்மா ஏற்கனவே ஒரு மாதிரி பயங்கரமான மூச்சு, அது அப்படியே தொங்கி போய் அப்படியே உட்காந்துக்கிட்டு இருந்தது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துக்கிட்டு. அதனால என்ன ஆயிடுச்சு, அந்த அம்மாவை அசிங்கப்படுத்துறீங்க தவிர வேற என்ன சாதிக்க முடியும்? 400 பேர், நீ 200, என்ன பண்ணிடுவ? அதைத்தான் வந்து டீலிமிட்டேஷன்ல நம்ம இருக்கணும். இப்போ நான் இதுக்கு என்ன உதாரணம் எல்லா இடத்துலையும் சொல்றேன்னா, ஐக்கிய நாடுகள் சபை இருக்குது, சுதந்திரம் பெற்ற நாடுகள் அதெல்லாம் அதில் வந்து உறுப்பினராக இருக்கலாம். ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு பிரதிநிதி தான். மொரிஷஸ் 50 லட்சம் பேர் கொண்ட மொரிஷஸுக்கு ஒரு பிரதிநிதி, 130 கோடி பேர் கொண்ட இந்திய நாட்டுக்கு ஒரே பிரதிநிதி. மக்கள் தொகையின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஐநா சபை முழுக்க இந்தியர்கள் தான் உட்காந்துருக்க முடியும். நாட்டுக்கு ஒரு பிரதிநிதி தான். மொரிஷஸில் 50 லட்சம் பேர் தான், அவங்க ஒருத்தர் தான். 130 கோடி பேர் தான் ஒரு ஆள் தான். அதைத்தான் இங்கேயும் கேட்குறேன் நம்ம. ஒவ்வொரு மாநிலத்துக்கு இவ்வளோ தான் சீட்டு, இவ்வளோ தான் நம்ம பிரதிநிதி. உன் மக்கள் தொகையின் அடிப்படையில் வச்சுட்டு கேட்க. அன்னைக்கு நேரு உடனடியாக, அவர் ஜனநாயகவாதி, இப்படி ஒரு எதிர்ப்பு இருக்குதுன்னு தெரிஞ்ச உடனே டக்குன்னு எடுத்துட்டார். டெலிமிட்டேஷன் தொடரலையே. அதுக்கப்புறம் அந்த 40 சீட்டு இன்னைக்கு ஒன்று இருக்குது. அன்னைக்கு எங்கள் அண்ணன் பேசுனது இதில் எங்களுக்கு பெருமை இருக்குது. என் குடும்பத்துக்கு எனக்கு அதில் நான் கர்வத்தோடு பேசுகிறேன். என்னுடைய குடும்பம் தான் அதில் சாதிச்சுது. அவருக்கு பெரிய வரவேற்பு பாராட்டலாம் அன்றைக்கி நடத்தினாங்க. அன்னைக்கு கண்ணியமான மனிதர்கள் கையில் இருந்து, அதான் நான் இப்போ நானா பட்டேக்கருங்கிற ஒருத்தர் சொல்லியிருக்காருமா, நான் நடிகர், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பாரதி ராஜா படத்துல நடித்தவர். அவர் சொல்கிறாரு, முஸ்லீமாக இருந்தவர் வந்து ஜனாதிபதியாக இருந்தார், சீக்கியர் ஒருத்தர் வந்து பிரதம மந்திரியாக இருந்தார், இந்துக்களுக்கு எந்த ஆபத்துமே வரவில்லை, ஏனென்றால் அவர்கள்லாம் அறிவாளிகள் அப்படின்னார். போட்டிருக்காரு, முந்தாள் கொடுத்துருக்காரு. இந்துக்கள் கையில் இருக்கும்போது இந்துக்களுக்கு ஆபத்துன்னு சொன்னா என்னமா அர்த்தம்? உங்க கையில தானே இருந்து எப்படி இந்துக்களுக்கு ஆபத்து வரும்? முகலாயர்கள் வந்து 7 தலைமுறைகள் இருந்தாங்க. எந்த இந்து மாதிரி இதாகி போயிட்டா? எத்தனை இந்து கோயில்களை இடிச்சது? நீ வந்ததுக்கப்புறம் எத்தனை மசூதிகளை இடிச்சிருக்கிற?
எத்தனை பௌத்த விகாரைகளை இடிச்சிருக்கிற? சிதம்பரம் கோயில் என்ன, திருவண்ணாமலை கோயில் என்ன, மாயவரம் சட்டநாதர் கோயில் என்ன, பத்ரிநாத்தில் இருக்கிற கோயில் என்ன, எல்லாம் சமணர் பள்ளி இல்லை. பௌத்த மதத்தினுடைய இதாக இருந்த சாரநாத்துக்கு பக்கத்தில் வந்து காசிக்கு இது போட்டு அதை இந்துக்களுடைய புனித ஸ்தலம்னு மாத்திரிய நியாயம் அது? வன்முறையில் வளர்ந்த மதம் அந்த சனாதன மதம். அதனால தான் முஸ்லீம்கள் வந்தபோது அந்த இந்துக்களுடைய புனித ஸ்தலம்னு சொல்கிற விஸ்வநாதர் ஆலயத்துக்கு பக்கத்தில் ஒரு பெரிய மசூதியை கட்டிவிட்டாங்க. அது மசூதிக்கு பக்கத்தில் வித்துருண்டு இருக்கும். அதுக்கப்புறம் அந்த வெள்ளையர்கள் வந்து நீ ஏண்டா பௌத்த மதம் இருந்த இடத்துல வந்து நீ விஸ்வநாதன் வைக்கலாம், அந்த இடத்துல வந்து நீ உன் சாமர்த்தியத்தை காட்டி உன் மசூதி கட்டினா நான் என்ன இழிச்ச நான் அவங்க அதோட பெருசாக சர்ச்சு கட்டிவிட்டாங்க. போய் பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளத்துக்குள்ளார விஸ்வநாதர் ஆலயம் இருக்கும், பக்கத்தில் பெரிய மசூதி இருக்கும், அதை விட பெருசாக சர்ச் இருக்கும். அதுக்கு அந்த சந்துக்குள்ளார அந்த கோயில் இந்துக்களுடைய புனித ஸ்தலம். அவன் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ரெண்டு தடவை பிரைம் மினிஸ்டர் வந்திருக்கா, என்ன பண்ணாரு தெரியல. இப்படி இருக்குது. நம்முடைய தெற்கு பகுதியை பற்றி அவங்க கவலையே பட்டுக்கல. நீ யார் வேணாலும் இருக்குது, யார் வேணாலும் இருக்குது. அவங்க வடக்கில் வந்து உயிரை கொடுத்தா அதை தன்னுடைய ஆட்சி கொண்டு வந்துருவாங்க. அதனால தான் டெல்லியில் கெஜ்ரிவாலுக்கும் அமித்ஷாவுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. உண்மையை சொல்ல போனாக்கா இப்போ modi யை வந்து ஆட்சிக்கு கொண்டு வந்ததே கெஜ்ரிவாலும் அண்ணா சாரே தான். ஊர் ஊராக போய் பிரச்சாரம் பண்ணி அவரை பிரைம் மினிஸ்டராக உருவாக்குனது அவங்க தான். அந்த ரெண்டு பேர் தான் காரணம். அவங்க வெளியே அனுப்புகிறாங்கன்னாக்கா எனக்கு கீழே தானே இருந்துக்கிட்டா தான் சேஃபுங்கிற அளவுக்கு அவங்க இருக்கிறாங்க.
ஆனா இந்த விஷயத்துல பார்க்கும் பொழுது பாஜகவை மிக வலுவா வந்து திமுக எதிர்க்குது. நான் வந்து அடிபணிய மாட்டேன் அப்படின்னு சொல்ற மாதிரி. இப்ப எடுத்துக்கிற டீலிமிட்டேஷன் ப்ராசஸ் கூட வந்து இது ஒரு தேர்தல் அரசியலா தான் பார்க்கப்படுது, ஒரு திசை திருப்புறதுக்காக தான் பண்றாங்க அப்படின்ற விமர்சனத்தை வந்து வைக்கிறாங்க.
இருக்கட்டுமே, திசை திருப்புறதுல நன்மை இருக்குது இல்லை. ஒரு இன்ஜெக்ஷன் போடுறேன், நோய் வந்து ஒரு கடுமையாக இருக்குது, அந்த நேரத்தில் வலியில் கத்துறான், அந்த வலியை போக்குறதுக்கு நான் இன்ஜெக்ஷன் போடுறேன், திசை திருப்புறதுக்கு போடுறேன்னு வைங்களா, அன்னைக்கு அந்த வலியை நான் நிறுத்தி ஆகணும்.
ஆனா இல்லாத பிரச்சனையை உருவாக்குறீங்கன்னு தான் சொல்லுவாங்க.
முக்கியமான காரணம் வேற இருக்குது. இந்த நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இன்னைக்கு இதை எதுக்கு எடுக்கிறோன்னா இன்னைக்கு வந்து வலிக்கிற விஷயம் அது, அதை நம்ம தடுத்தாகணும். நிரந்தர தீர்வு வந்தாகணும். இப்போ கவர்னர் விஷயத்தில் என்ன பண்ணாங்க, சந்திரசேகர் ராவ் வந்து தமிழிசை உள்ளே விடல. அந்தம்மா தெலுங்கானாவுடைய கவர்னராக இருந்தவங்க இந்த ஹைதராபாத்தில் இருக்கிற அந்த கவர்னர் மாளிகை அந்த மாதிரி போகல, பாண்டிச்சேரியிலே உட்காந்துட்டு இருந்தார். கவர்னர் உரையும் இல்லை, கவர்னர் கொடியேற்ற கூட முடியாதுன்னு சொல்லி துரத்தி விட்டாங்க. அவ்வளோதான் அந்த அம்மாவுடைய கதி. ஸ்டாலின் அப்படி பண்ணல, கோர்ட்டுக்கு போயிட்டார்.
பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செய்ய முடியாது அப்படின்னாரு. ராத்திரி சாயந்தரம் விட்டார் தலைவர். கோர்ட்டுக்கு போனாங்க. காலையில் 9 மணிக்கு வந்து பதவி ஏற்கிறியா என்ன அப்படின்னாங்க. துண்டா காணும் துணியை காணும்னு காலையில் 9 மணிக்கு வந்து நின்னார். அதுக்கு ஒரு வாயை திறக்க முடியல. நிரந்தர தீர்வு. இன்னும் நாளைக்கு வந்து ஒரு எதிர்கட்சிக்காரன் வந்து எப்படி சசிகலா பதவி பிரமாணம் பண்ணி வைக்காமல் ஓடினாரோ அது மாதிரிலாம் இனிமேல் செய்ய முடியாது. நீ இல்லாமல் பதவி பிரமாணம் பண்ணி வைக்க முடியுங்கிற மாதிரி பண்ணிட்டாங்க. நிரந்தர தீர்வை கொடுத்துட்டாங்க. அது மாதிரி ஸ்டாலின் பண்ணிடுறாரு.
இப்போ இந்த விஷயங்கள்லாம் வந்து இவருடைய ஆட்சிக்கு வந்து வலுவா இருக்குமா சார்? மக்கள்கிட்ட அதிகமான வாக்குகள் பெற காரணமா இருக்குமா?
இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில ஸ்டாலின் வெற்றி பெற்றுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காரு. அவரை எதுக்கிறதுக்கு யாரும் இல்லை. விக்கிரவாண்டி தேர்தலை விட வந்து ஒரு அற்புதமான வாய்ப்பு வந்து எதிர்கட்சிகளுக்கு கிடைச்சிருக்காது. ஒரு பட்டியலினத்த தலைவர் வந்து படுகொலை செய்யப்பட்டார், பட்டப்பகலில் படுகொலை செய்யப்பட்டார். சட்டம் ஒழுங்குக்கு அது ஒரு உதாரணமாக எடுத்துக்கிட்டு ஒரு சினிமா டைரக்டர் கூட கட்சியெல்லாம் ஆரம்பித்து ஊர்வலம்லாம் போய் பெரிய பிரச்சனையெல்லாம் பண்ணாங்க. அதே நேரத்தில் கள்ளச்சாராய சாவுகள் 2 நடக்குது, லட்டு மாதிரி கிடைச்சிருக்குது ஆளுங்கட்சிக்கு எகேன்ஸ்டா. தேர்தலில் பிரதிபலிக்கலையே, அப்பயே தெரிஞ்சு போச்சு எதிர்கட்சிகளால் ஆளுங்கட்சியினுடைய பலவீனத்தை வந்து ஓட்டா மாற்ற முடியலையே அவங்களால. அதை தான் நான் சொல்கிறேன், தமிழ்நாட்டினுடைய அரசியலில் ஒரு பெரிய சூன்யம் உண்டாயிருக்குது. எது ஆளுங்கட்சியினுடைய பலவீனத்தை ஓட்டா மாற்றுற சக்தி இன்னைக்கு இருக்கிற தலைவர்கள்ட்ட இல்லை. ஸ்டாலின் எனக்கு பிடிக்காது, வேற ஆட்சி வரணும், இவர் வேண்டாம், சீஃப் மினிஸ்டர் இவர் இருக்கக்கூடாது, ஸ்டாலின் இருக்கக்கூடாது. சரி, யாரு? பழனிசாமி. ஐயோ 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 ஐயோ, இவர் இல்லைன்னா அவர் ஐயோ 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 அவரே இருக்கட்டும், அவரே பயந்து போய் போடுறாங்க ஸ்டாலின். விட்டா ஒரு ஆள் வர்றாரு, 7 தடவை கருக்கழிப்பு படைத்து உலக சாதனை படைத்திருக்கேன்ட்டு வர்றாரு. அவர் எப்படி தேர்ந்தெடுக்கிறது?
இப்போ எதிர்கட்சிகளா இருந்த அவங்களாலேயே இதை வந்து செயல்படுத்த முடியல அப்படின்னு இருக்கிறப்போ அப்படி
அதைத்தான் நான் சொல்ல வர ஒரு சூன்யம் வந்திருக்குதுமா. எதிர்கட்சி தலைவர்கள் ஆளுங்கட்சியினுடைய பலவீனத்தை எடுத்துக்கிட்டு போய் மக்கள்கிட்ட சொல்லி அதை ஓட்டாக்குற சக்தி இருக்கக்கூடிய தலைவர்கள் தமிழ்நாட்டில் இல்லைங்கிறது தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு பிடிச்சிருக்கிற மிகப்பெரிய சாபக்கேடு.
இப்படி ஆட்சியில இருந்தவங்களே பலவீனமா இருக்காங்க அப்படின்னு நீங்க சொல்ல வரப்போ, இதற்கு முன்னாடி ஆட்சியில இருந்தவங்க
ஏமா இந்த ஆட்சியில் குறையே இல்லையா? குறைகளே இல்லையா? எவ்வளவோ இருக்குமா. சொல்றதுக்கு யார் இருக்கிறா? அன்னைக்கு அவங்க நடத்தின கூட்டத்தில் பங்கெடுத்துக்கிட்டாங்க, நான் அதில் பேசினேன். உங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய பலவீனம் வந்து உங்களுக்கு எதிர்கட்சி இல்லாமல் இருக்கிறது. நீங்கள் போகிற பாதை சரியா இல்லையான்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு எதிர்கட்சி வேணும். மாட்டுக்கு மூக்கம் நாங்கள் இது தேவை.
அதுக்குதான் வந்து நாங்க எதிர்கட்சி அப்படின்னு சொல்லிட்டு தவெக வந்து நிக்குது சார்.
4 மாதத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு போகிறது என்ன எக்ஸாம்? அது வரணுமா? மக்கள் பிரச்சனைகள் நீ உன்னை தேர்ந்த உன்னை பார்க்கவே முடியல, மக்கள் வெள்ளத்தில் மூழ்கி இருக்கிறாங்க. அந்த கட்சியில் என்ன சொல்கிறாங்க, அந்த வெள்ளத்திலிருந்து எழுந்து வந்தால் நேராக வந்து வீட்டுக்கு வந்து பனையூரில் வந்து பார்த்தால் அவங்களுக்கு உதவி செய்யப்படும். நீங்கள் எப்படியாவது தப்பிச்சு பொழைச்சி 2000 ரூபா செலவு பண்ணிட்டு வந்து பனையூருக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டம்ளர் காப்பி கொடுப்பேன்றாங்க.
இப்படிப்பட்ட தலைவனை வச்சுக்கிட்டு எப்படி மக்கள் வருவாங்க?
இந்த எதிர்க்கிற விஷயம் அப்படின்னு வர்றப்போ வந்து அண்ணாமலை அவர்கள் தான் வந்து தொடர்ந்து ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து எதிர்த்துட்டே வராரு. இப்ப கூட 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திற்கான நிதி வந்து மத்திய அரசு கிட்ட இருந்து சரியா வரல அப்படின்னு சொல்லி இப்ப வந்து ஆர்ப்பாட்டங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்ப விருதுநகர் மாவட்டத்துல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதுல வந்து கிராம சபை கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா 100 நாள் வாய்ப்பு திட்டத்திற்கான அந்த வேலை வாய்ப்பு திட்டத்திற்கான ஆர்ப்பாட்டம் அப்படின்ற மாதிரி கிரியேட் பண்ணிட்டாங்க. திமுக அதை உண்மையிலேயே வந்து நாடகம் தான் நடத்துதா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க.
நாடகமாக நடத்துகிறாங்களே, அது நாடகம்னு சொல்லி ப்ரூவ் பண்ணும்ல, அது கூட யோகிதை இல்லையே. நான் தான் சொல்கிறேனே, அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த பாலியல் வழக்கு கவர்னருக்களை தான் யூனிவர்சிட்டி இருக்குன்னு கூட தெரியாமல் இவரே சவுக்கு எடுத்து அடிச்சுக்கிட்டு நீதி வேணும்னு கேட்குற ஆள், அந்த மாதிரி ஒரு ஆளை வச்சுக்கிட்டு தலைவர்னு சொல்லி போட்டு வச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஐபிஎஸ் படித்ததா வேற சொல்கிறீங்க. இந்த பேசிக் நாலேஜ் கூட இல்லாத ஒரு ஆளை வந்து எதிர்கட்சி தலைவரை வச்சுக்கிட்டு தான் நம்ம என்ன பண்ணுறது? காமெடி பீஸாக இருக்காங்க. என்ன மாதிரி சாதாரண அரசியலில் வேடிக்கை பார்க்குற ஆள் நான் வந்து உங்களை கமெண்ட் அடிக்கிறேன்னா அரசியலில் ஊறி போனவங்களாம் எவ்வளோ கமெண்ட் அடிப்பாங்க? வேண்டாம் உங்களுக்கு ஒரு ஒரு இது வேணாம். அதான் சொன்னேன், நீங்கள் ராவணனாக இருக்கலாங்க, உங்களை எதுக்கிறதுக்கு ஒரு ராமன் வேணும். இந்த ராமனை காணமே. ராமன் நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா ராமன் ஒரு கோழை, யாரையும் நேராக வந்து சந்தித்து போராடினதை ஜெயிச்சதே கிடையாது. பின்ன ஒளிஞ்சிருந்து மறைஞ்சிருந்து அம்பை போடுறது தான் அவன் செஞ்சிருக்கான ஒழிய ராவணன் இணையற்ற வீரன், சிவபெருமானே ஆட்டம் காட்டினான் வச்சான். அது மாதிரி ஸ்டாலின் ஒரு ராவணன், எதுக்கிறதுக்கு இங்கே ராவணனை காணும்? ராமன் வந்தாலும் பலகீனமாக தான் இருக்கான். சக்தி வாய்ந்த ராமன் வேணும்.
இறுதி கேள்வியா, இப்ப நீங்க சொன்ன மாதிரி அரசியல்லயே ஊறி போன ஓபிஎஸ் அவங்களுடைய நிலை வந்து எப்படி இருக்கு?
அவர் அரசியல் அவர் மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சவங்க யாருமே இருக்க முடியாது. 2 தடவை சீஃப் மினிஸ்டர்மா, இந்தோனேஷியா தலைப்பு போட்டாங்க, 2 times chief minister now assistant பழனிசாமின்னு போட்டாங்க. பதவியை தக்க வச்சுக்க தெரியலம்மா. ஒரு இடத்துல கிடைச்சா அந்த இடத்துல அப்படியே உடும்பு போய் அந்த சாமர்த்தியம் பழனிசாமிக்கு இருந்தது இல்லை, அந்த புத்திசாலித்தனம் இல்லையே. 2 தடவை உட்கார வைக்கிறாங்க. இப்போ சமாதியில் போய் உட்காந்துட்டு சத்தியம் பண்ணிட்டு உட்காந்துட்டு வேடிக்கை. வாய்ப்புகள் முன்னாடி வருமா? முன்னாடி தான் குடுமி, பின்னாடி வழுக்க. அதிர்ஷ்டத்தை சிலை அப்படி தான் இருக்கும். முன்னாடி குடுமி இருக்கும், பின்னாடி வழுக்கையாக இருக்கும். ஓட விட்டு பிடிக்கலாம்னு நினச்சிக்கிட்டா பின்னாடி வழுக்க பிடிக்க முடியாது. வரும்போதே குடுமியை பிடிச்சிடும். உங்களுக்கு 2 தடவை குடுமையை கொடுத்தாங்க, விட்டுட்டேன், பிரயோஜனப்படல. You are approved failure.
Sir, இவ்வளவு நேரம் வந்து நிறைய விஷயங்களை எங்களோட பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.